அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடினமான வெயிலில் நம்ம வெளியில் போயிட்டு வர்றோன்னு வைங்க, வீட்டுக்குள்ளே வந்ததோட கொஞ்சம் ஓரமாக அந்த நிழலில் நிற்போம். என்ன ஒரு வெயில் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், ஓரமாக நிற்போம். அந்த கொஞ்ச நேரம் அந்த நிழலில் ஓரமாக நிற்கிறது கூட ரொம்ப இதமாக இருக்கும் அந்த நேரத்தில். கொஞ்ச நேரம் போக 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 அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெப்பம் கூட நம்மளால் தாங்க முடியாது. என்ன ஒரு வெக்கையாக இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், வீட்டுக்குள்ளே வந்துடுவோம். வீட்டுக்குள்ளே வந்ததோடு என்ன செய்வோம், காத்தாடியை போடுவோம். அது ஓடிக்கிட்டே இருக்கும், வேர்வை நிற்காது. என்ன ஒரு வெக்கை அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வோம், வீட்டில் ஏசி இருந்தால் அந்த ஏசியை போட சொல்லுவோம். இந்த மாதிரி தான் நேமத்துங்கிறது வந்து நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் ஒன்று நம்மளுக்கு இது நல்லதாக தெரியும். போக போக இதை விட சிறந்ததாக இருந்தால் நல்லா இருக்கும் என்று தோணும். இன்னும் போக போக அதை விட சிறந்தது வேண்டும் என்று மனசு இயங்கும். இந்த மாதிரி தான் சொர்க்கத்தில் ஒரு நிலையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு விளக்கி காட்டுவாங்க. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம்லையும் சஹீஹுல் புகாரிலையும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க, இன்ன அதுனா மகாதிக்கும் ஃபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கத்திலே உங்களோட தாழ்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நபர், நரகத்தை விட்டு நம்மளை பாதுகாத்தா போதும் சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த தாழ்ந்த நிலை கூட எனக்கு போதும் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நபர் கொஞ்ச காலம் கழித்ததற்கு பின்னால் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய அந்த நபர்களையெல்லாம் பார்த்து அவருக்கு மனசில் ஒரு ஆசை இருக்கும், அந்த இடம் கிடைச்சா நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ அவர்கிட்ட சொல்லப்படுமா, நீ ஆசைப்படுகிறாயா அப்படின்னு சொல்லி கேட்கப்படும். ஆ, எனக்கு ஆசையாக இருக்கு அப்படின்னா உன் ஆசையை வெளிப்படுத்து அப்படின்னு சொல்லி சொல்லல, நான் ஆசையை வெளிப்படுத்துனேன், எனக்கு அது ஆசையாக இருக்குன்னு சொல்லி அந்த மனுஷன் மனதார கேட்பான். அப்போ இறைவன் அந்த மனுஷன்ட்ட பேச ஆரம்பிப்பான். உனக்கு அந்த சொர்க்கத்தில் உயர்ந்த நிலையில் போகிறதுக்கு உனக்கு ஆசையாக இருக்கான்னு சொல்லி கேட்கலாம். ஆமாம், எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொன்னால், நீ போ, உனக்கு நீ எந்த அளவுக்கு நீ ஆசைப்படுகிறாயோ அதுவும் ஓ மிசிலும் ஆகும், அது போன்றுண்டானதும் உனக்கு கிடைக்கும் என்று ரப்புல் ஆலமீன் அந்த இடத்துல அந்த மனுஷனை பார்த்து சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த மனுஷன் ரொம்ப சந்தோஷப்படுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸில் நமக்கு உணர்த்தப்படுறதுக்கு சொர்க்கத்தில் ஒரு தாழ்நிலைக்கு போகிற அளவுக்கு உண்டானாத அமளியத்து செயல்பாடுகள் நம்மள்ட்ட இருந்து கிடைக்கணும். நம்ம சொர்க்கத்தில் போயிட்டோம் சொன்னால் கருணையாளன் இறைவன் நம்மளை உயர்ந்த சொர்க்கத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவன் தயாராக இருக்கிறான். நாம் இறைவனுக்கு நல்லறங்கள் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா? யோசிப்போம், சிந்திப்போம்.